இயற்பியலின் தந்தை என்றும் 20ஆம் நூற்றாண்டின் மிக முக்கியமான அறிவியல் அறிஞராகவும் E = mc² என்ற உலகிலேயே மிக சிறந்த சமன்பாட்டை இந்த உலகிற்கு அளித்தவருமான ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் வாழ்க்கை வரலாற்றை நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். 1945ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 6ஆம் தேதி உலக வரலாற்றில் ஒரு கருப்பு தினம். அன்று அமெரிக்க போர் விமானம் ஒன்று ஜப்பானில் அணுகுண்டு வீச சின்னாபின்னமானது ஹிரோஷிமா. மூன்றே நாட்களுக்குள் இன்னொரு அணுகுண்டை தாக்கி சுக்கல் சுக்கலாக கிழித்தது நாகசாகி. ஆயிரம் ஆயிரம் அப்பாவி உயிர்கள் பலியான அந்த செய்தி கேட்டு நாள் முழுவதும் கைகளில் முகத்தை புதைத்து கொண்டு விம்மி விம்மி அழுதது ஓர் உள்ளம். காரணம், அந்த ஜீவன் கண்டுபிடித்து சொன்ன சார்பியல் கோட்பாடு அணுகுண்டு உற்பத்தியாவதற்கு அடிப்படையாக இருந்தது. அறிவியல் கண்டுபிடிப்புகள் நன்மைக்காகவே பயன்பட வேண்டும் என நம்பிய அவர்தான் 20ஆம் நூற்றாண்டின் தன்னிகரற்ற விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். ஆம், இவர் 1879ஆம் ஆண்டு மார்ச் 14ஆம் தேதி ஜெர்மனியில் ஒரு யூத குடும்பத்தில் பிறந்தார். ஐன்ஸ்டீன் அவர் பிறப்பிலேயே ஒரு மேதை இல்லை. உண்மையில் 3 வயது வரை பேசாமல் இருந்ததால் அவருக்கு கற்கும் குறைபாடு இருக்குமோ என்று பெற்றோர்கள் அஞ்சினார்கள். வகுப்பிலும் சராசரி மாணவராக தான் இருந்தார். ஐன்ஸ்டீனுக்கு அறிவியல் மீது ஆர்வம் இருந்தபோது அவருக்கு வயது 4. ஒரு முறை அவருக்கு காம்பஸ் எனப்படும் திசைகாட்டி கருவியை பரிசாக தந்தார் அவரது தந்தை. அதனுள் இருந்த காந்தம் அவரை அறிவியல் உலகை நோக்கி ஈர்த்தது. பள்ளியில் சொந்தமாகவே கால்கஸ் என்ற கணித கூறை கற்றுக்கொண்டார் ஐன்ஸ்டீன். பின்னர் சந்தேகங்களை கேட்கத் தொடங்கினார். அவரது கேள்விகளுக்கு பதில் தர முடியாமல் ஆசிரியர்கள் திகைத்ததாகவும் அடுத்து என்ன கேட்கப் போகிறார் என அஞ்சியதாகவும் ஒரு வரலாற்று குறிப்பு கூறுகிறது. சிறு வயதிலே இருந்து வார்த்தைகளாலும் சொற்களாலும் சிந்திப்பதை காட்டிலும் படங்களாகவும் காட்சிகளாகவும் சிந்திப்பார் ஐன்ஸ்டீன். அவருக்கு வயலின் வாசிப்பதிலும் அதிக ஆர்வம் இருந்தது. இசை மேதை மொசார்ட்டின் தீவிர ரசிகராக இருந்த அவருக்கு மேடைகளில் கச்சேரி செய்யும் அளவுக்கு திறமை இருந்தது. ஐன்ஸ்டீனுக்கு 15 வயதான போது இத்தாலியில் மிலான் நகருக்கு குடியேறினர். அங்கு அவரது தந்தை வர்த்தகத்தில் நொடிந்து போனதும் சுவிட்சர்லாந்திற்கு சென்றார் ஐன்ஸ்டீன். புகழ்பெற்ற சுவிஸ் பெட்ரல் பாலிடெக்னிக் நுழைவுத் தேர்வில் அவர் தோல்வியடைந்தார். ஆனால் அடுத்த ஆண்டு ஐன்ஸ்டீனை சேர்த்து கொண்டது அந்த கல்லூரி. அதிலிருந்து தேர்ச்சி பெற்றதும் சுவிஸ் குடியுரிமை பெற்றார் ஐன்ஸ்டீன். அவருக்கு கிடைத்த முதல் வேலை விஞ்ஞானிகளின் கண்டுபிடிப்புகளை பதிவு செய்து ஆராய்வது. அந்த வேலையில் அதிக ஓய்வு நேரம் இருந்ததால் அவர் சொந்தமாக பல ஆராய்ச்சிகளை செய்ய உதவியாக இருந்தது. ஆய்வு கட்டுரைகளையும் அவர் எழுதத் தொடங்கினார்.
1905ஆம் ஆண்டு ஸ்ரீக் பல்கலைக்கழகத்தில் ஐன்ஸ்டீனுக்கு முனைவர் பட்டம் கிடைத்தது. கண்ணுக்கு புலப்படாத அணுவை பற்றி பரந்து விரிந்து கிடக்கும் ஆகாயத்தை பற்றியும் ஆராய்ந்த ஐன்ஸ்டீன் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி என்ற கோட்பாட்டை வெளியிட்டார். அதுதான் சார்பியல் கோட்பாடு. அந்த கோட்பாடு மூலம் அவர் உலகுக்கு தந்த புகழ்பெற்ற கணித இயற்பியல் வாய்ப்பாடு தான் அது. விஞ்ஞான உலகத்திற்கே இந்த வாய்ப்பாடு தான் அடிப்படை மந்திரமாக கருதப்படுகிறது. இதை கண்டுபிடிக்கும் போது ஐன்ஸ்டைனுக்கு வயது 26 தான். 1921ஆம் ஆண்டு ஐன்ஸ்டைனுக்கு இயற்பியலுக்கான நோபல் பரிசு வழங்க விரும்பியது நோபல் குழு. ஆனால் சார்பியல் கோட்பாடு குறித்து அப்போது விஞ்ஞானிகளிடையே கருத்து வேறுபாடு நிலவியதால் அதற்காக அல்லாமல் போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் என்ற கண்டுபிடிப்புக்காக அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. முதலாம் உலகப் போரில் ஜெர்மனி கலந்து கொண்டதற்கு வெளிப்படையாக கண்டனம் தெரிவித்தார் ஐன்ஸ்டீன். பின்னர் ஜெர்மனியில் ஹிட்லர் ஆட்சிக்கு வந்தபோது யூதர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் வரும் என்று உணர்ந்த அவர் அமெரிக்காவில் 1939ஆம் ஆண்டு வேறு சில இயற்பியல் வல்லுநர்களுடன் சேர்ந்து அமெரிக்க அதிபர் ரூஸ்வெல்ட்டுக்கு ஒரு கடிதம் எழுதினார் ஐன்ஸ்டீன். அப்போது ஹிட்லரின் ஆட்சியில் இருந்த ஜெர்மனிக்கு அணுகுண்டை தயாரிக்கும் வல்லமை இருப்பதாகவும் வெகு விரைவில் அணுகுண்டு தயாரிக்க கூடும் என்றும் கடிதத்தில் எச்சரித்திருந்தார் ஐன்ஸ்டீன். ஆனால் கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதையாயிற்று. ஜெர்மனி அணுகுண்டு செய்வதை அமெரிக்கா தடுத்து நிறுத்தும் என்று நம்பினார் ஐன்ஸ்டீன். ஆனால் ரூஸ்வெல்ட் நிர்வாகமோ ஐன்ஸ்டீனுக்கு தெரியாமல் சொந்தமாக அணுகுண்டு தயாரிக்கும் முயற்சியில் இறங்கியது. அதன் விளைவுதான் 6 ஆண்டுகளுக்கு பிறகு உலக வரலாற்றை திரும்பி பார்க்க வைத்தது நாகசாகி ஹிரோஷிமா சம்பவம். E = mc² என்ற மந்திரம்தான் அணுகுண்டின் அடிப்படையாக அமைந்தது. அந்த தவிப்பு இறப்பு வரை ஐன்ஸ்டீனை இருக்கும். ஆனால் அந்த ஒரு கருப்பு புள்ளியை தவிர்த்து ஐன்ஸ்டீனின் கோட்பாட்டால் பல நன்மைகளை பெற்றிருக்கிறது உலகம். தங்கள் இனத்தவர் என்ற பெருமைப்பட்ட இஸ்ரேல் தங்கள் நாட்டுக்கே அதிபராகும்படி ஐன்ஸ்டீனுக்கு அழைப்பு விடுத்தது. நான் அரசியலுக்கு லாய்க்கில்லாதவன் என்று சொல்லி அந்த பதவியை ஏற்க மறுத்துவிட்டார் ஐன்ஸ்டீன். சுவிட்சர்லாந்தில் படிக்கும்போது மிலவா என்ற பெண்ணை காதலித்து மணந்தார். 2 குழந்தைகளுக்கு தந்தையானார். பின்னர் மனமுறிவு ஏற்படவே எல்சா என்ற உறவு பெண்ணை மணந்து கொண்டார். எல்சா சிறிது காலத்திலேயே இறந்துவிட சுமார் 20 ஆண்டுகள் தனித்தே வாழ்ந்தார் ஐன்ஸ்டீன். அணுகுண்டு தயாரிப்பதற்கு ஐன்ஸ்டீனின் சார்பியல் கோட்பாடுதான் என்றாலும் யுத்தங்களை அறவே வெறுத்தார் ஐன்ஸ்டீன். உலக அமைதிக்காக குரல் கொடுத்த அவர் 1955ஆம் ஆண்டு ஏப்ரல் 18ஆம் தேதி தனது 76வது வயதில் காலமானார். நவீன அறிவியலில் ஐன்ஸ்டீனுக்கு மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கிறது. எதையுமே ஆழமாக சிந்திக்கக்கூடியவர் அவர். ஒரு முறை உங்களுக்கு இன்னும் எதை கண்டுபிடிப்பதில் ஆர்வம் என நண்பர் ஒருவர் கேட்க, கடவுள் இந்த உலகை எப்படி படைத்தான் என்று ஒரு நாள் நான் கண்டுபிடித்து விடுவேன் என்று கூறினாராம் ஐன்ஸ்டீன். ஐன்ஸ்டீன் உலக வரலாற்றில் இடம்பெற்றதற்கான காரணங்கள்: ஒன்று ஆழமான சிந்தனை, மற்றொன்று அறியப்படாதவற்றையும் பற்றிய அளவிட முடியாத தாகம். இந்த ஆழமான சிந்தனையும் இயற்கையையும் பற்றி தாகமும் நமக்கு இருந்தால் நாமும் வரலாற்றில் இடம் பிடிக்கலாம். இயற்பியலின் தந்தைக்கு 1955ஆம் ஆண்டு இந்த உலகத்திலிருந்து மரணம் கொண்டு சென்றாலும் அவர் கண்டுபிடித்த இயற்பியல் சமன்பாடுகளுக்கு மரணமே இல்லை. அவருடைய கண்டுபிடிப்புகள் அனைத்தும் உலகம் இருக்கும் வரை உயிர் வாழும் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.